தேர்தல் தில்லுமுல்லுகளை வந்து ராகுல் காந்தி வெளியில் கொண்டு வந்துட்டாரா? இதனால் பயந்து போன மோடி அமித்ஷாவும் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, திரும்ப அந்த மத கலவரத்தை அவர்கள் கடைசியாக எடுக்கிற ஆயுதம் அதானே, மத கலவரத்தை உண்டு பண்ணி மக்களை திசை திருப்பணுமா இல்லையா? அதான் பாருங்கள். கல்லறை வேஸ் கோயில் தகராறு. உத்தரப்பிரதேசத்தின் ஃபதேபூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு பழைய கட்டிடம் உள்ளது. சிலர் இது ஒரு கோயில் என்று கூறி ஆகஸ்ட் 11 முதல் அழகுபடுத்தும் பணிகளை தொடங்க மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி கோரியுள்ளனர். பாஜக பல இந்து அமைப்புகளுடன் சேர்ந்து ஆகஸ்ட் 11 அன்று இங்கு வழிபாடு நடத்த திட்டமிட்டுள்ளது. பல ஆண்டுகளாக இது வந்து முஸ்லீம்கள் அடக்கஸ்தலம், இது ஒரு மன்னருடைய அடக்கஸ்தலம்னு சொல்கிறாங்க. இதை வந்து இந்த ராகுல் காந்தி கொண்டு வந்த இந்த வாக்கு மோசடி இருக்குல்ல, இதில் ஆட்டங்கண்ட மோடி அமித்ஷாவும் இப்போ பிளான் பண்ணி இந்த இடத்த வந்து ஆக்குபைட் பண்ணுவோம், இதை வச்சு அரசியல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இளைஞர்களை தூண்டி விட்டு அங்கே வந்து பெரிய ரகளையை பண்ணிகிட்ருக்கிறாங்க. நல்லா இப்போ தான் கொஞ்சம் அமைதி திரும்பி எல்லாரும் தொழில்களை தொடங்கி அவர் அவன் வேலையை அவன் பார்த்துட்ருக்குறான். இப்போ இந்த நேரம் பார்த்து இந்த ராகுல் காந்தி இந்த பிரச்சனையை எழுப்பினாரா, இதில் பயந்து போன மோடியும் அமித்ஷாவும் இப்போ வேறு வழி இல்லாமல் மத கலவரத்தை தூண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தர்காவில் போயிட்டு காவி கொடிகளை ஏற்றுறதும் இவ்வளோக்கும் அங்கே வந்து போலீஸ் வந்து ஃபுல்லாக நிற்கிறாங்க. போலீஸுக்கு என்ன மதிப்பு இருக்குது அங்கேன்னு தெரியல. போலீஸ் எதுவுமே சொல்கிறதும் இல்லை, அப்படியே பார்த்துக்கிட்டு அவர்களை வந்து எந்த ஒரு எதிர்ப்பும் காட்டாமல் அவர்கள் பாட்டுக்கு மேலே போயிட்டு எல்லா வேலைகளும் பண்ணுறானுங்க. அந்த கல்லறையை வந்து உடைக்கிறானுங்க. இங்கே வந்து முஸ்லீம்கள் ஒரு சின்ன குரூப்பாக ஒரு 20 பேர் 30 பேர் இருந்துக்கிட்டு அங்கேருந்து கல் எறிகிறானுங்க. இப்போ ஆரம்பிச்சிட்டாங்களே. இப்போ அவன் கோவப்படுவானா இல்லையா? இத்தனை வருஷம் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு தர்கா வந்து இந்த மாதிரி இவர்கள் வந்து ஆக்குபைட் பண்ணிக்கிட்டு பிரச்சனை பண்ணால் இங்கே பாருங்கள், போலீஸ் என்ன பண்ணுறாங்க, வாய் மூடி மௌனம் அளிக்கிறாங்க. ஒரு 4 லத்தி சார்ஜ் பண்ணால் அங்கே எல்லாம் தெரிச்சு ஓடுவானுங்களா இல்லையா? அதை பாருங்கள், அங்கே வந்து முஸ்லீம்கள் குரூப்பு அங்கே இருந்துக்கிட்டு அங்கே இளைஞர்கள் அவன் பண்ண தான் செய்வான். இத்தனை வருஷம் நமக்கு நம்ம தர்காவாக இருந்த இடத்த வந்து இது கோயில்னு சொல்லிட்டு அவனை வந்து காவி கொடி ஏற்றுனாக்க இதை யார் தான் பொறுத்துக்குவா? பிஜேபியோட மற்றொரு ஊழலை பாருங்கள். இப்போ
यह है स्वास्थ्य विभाग के निर्माण की असली सच्चाई, जहां 7 करोड़ का बजट पास हुआ था एक मजबूत अस्पताल की दीवार बनाने के लिए, लेकिन जब जांच के दौरान दीवार को तोड़ा गया तो अंदर थोड़ी सिर्फ मिट्टी और थोड़ी कंक्रीट, सीमेंट का तो नामो निशान तक नहीं था।
ஒரு மருத்துவமனை உண்டாக்குவதற்காக 7 கோடி செலவு டெண்டர் விடப்பட்டது. ஆனால் ஆஸ்பத்திரியோட சுவருடைய நிலைமையை பாருங்கள். வெறும் மண். இதை வச்சு கட்டடம் கட்டினா அந்த ஹாஸ்பிட்டலுடைய நிலைமை என்ன, அங்கு இருக்கக்கூடிய நோயாளிகளுடைய நிலைமை என்ன, இதெல்லாம் பாருங்கள்.
ऐसी दीवारें नहीं है जो भ्रष्टाचार की पट्टी है, जो लोगों के असली भरोसा तोड़ती है। अब वक्त है आंख खोलने का और जवाब मांगने का।
அது சம்மந்தமாக அந்த கமெண்ட்ஸ்களையும் பாருங்கள். This is space technology concrete. அதாவது அடிக்கடி சொல்லுவார்ல மோடி, நாங்கள் ஸ்பேஸ் டெக்னாலஜி வச்சு எல்லாம் பண்ணுறோண்டு, அது மாதிரி. அடுத்தாள் Veer Singh, this contractor will be of UP, so the investigation is being conducted. If it was Gujarati, there would be not any investigation even if the whole hospital fell down. அந்த இவர் வந்து ஊபியாக இருக்கிறதுனால அங்கே வந்து ஒரு இன்ஸ்பெக்ஷனுக்கு ஒரு ஆஃபீஸராக வந்திருக்காப்புல. இதே ஒரு குஜராத்தியாக கான்ட்ராக்டராக இருந்தாருனாக்க எந்த ஒரு இன்வெஸ்டிகேஷனும் நடக்காது, ஹாஸ்பிட்டலும் பேருந்து விழுவும், யாரும் கண்டுக்கவும் மாட்டாங்க அப்படிங்கிறாப்புல. அடுத்தாப்புல இன்னொருத்தர் சொல்கிறாப்புல பாருங்க, this is what is happening in if Modi in Modi government, this is Modi's digital India. Modi இருந்தால் என்ன நடக்குங்கிறத பார்த்துக்குங்க, இது வந்து டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிறாப்புல. எவ்வளோ மோசமான, அதுவும் ஆஸ்பத்திரியில் அங்கே வந்து அந்த விழுந்தாக்க அங்கே உள்ள நோயாளிகள், குழந்தைகள், பெண்கள் எத்தனை பேர் செத்து போவாங்க இல்லையா? அவர்களை பற்றி அதை பற்றிலாம் கவலை கிடையாது. அவர்களுக்கு தேவை காசு, கான்ட்ராக்ட் விட வேண்டியது, அதில் கமிஷன் பெற வேண்டியது, ஊழலை திளைக்க வேண்டியது. அடுத்து அந்த தர்கா அவங்க பிரச்சனை பண்ணுறானுங்கல்ல, அந்த இடத்த வந்து அதுக்கு பிறகு எனக்கு செய்தி கூகுளில் பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அது என்ன இடம், யாருடைய சமாதி அப்படிங்கிறது. அந்த இடத்த பாருங்கள். இடம் ஃபத்தேபூர் ஓபி. நவாப் அப்துல் சமதின் கல்லறை சிவன் கோயில் என்று கூறும் இந்து தீவிரவாதிகள் காவல்துறையினர் முன்னிலையில் மத வாசகங்களுடன் கூடிய காவி கொடியை ஏற்றுகிறார்கள். ஷாஹி ஜமா மசூதி தகராறின் போது நிலைமையை கட்டுப்படுத்த சம்பலில் 4 முஸ்லிம்கள் கண்மூடித்தனமான துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டனர் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இதே மாதிரி தான் ஷாஹி ஜமா மசூதிலையும் பிரச்சனை பண்ணானுங்க. அப்போ முஸ்லீம்களை எதிர்ப்பு தெரிவித்தப்போ எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் துப்பாக்கி சூட்டு நடத்தி 4 முஸ்லீம்களை கொன்று பழியை தீர்த்துக்கிட்டானுங்க, பசியை தீர்த்துக்கிட்டானுங்க. இப்போ வந்து இந்த நவாப் அப்துல் சமதுடைய கல்லறை இதுக்கு என்ன எல்லா ஆவணங்களும் இருக்குது. இது வந்து அப்துல் சமதுடைய அடக்கஸ்தலம் தாங்கிறதுக்கு கவர்மெண்டுடைய எல்லா டாக்குமெண்ட்ஸுங்களும் ரெடியாக இருக்குது. ஆனாலும் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டானுங்க. இது வந்து நாங்கள் சொல்லிட்டோம், அதுக்கு சப்போர்ட்டாக ஒரு 2 நீதிபதியும் வருவாங்க. அதாவது பெரும்பான்மை மக்களோட ஒத்துப்போங்க, அவர்களுடைய நம்பிக்கைக்கு மதிப்பு கொடுங்கன்னு சொல்லிவிட்டு கடைசியில் அந்த நீதிபதிக்கு வேற ஒரு கவர்னர் பதவி எடுத்து கொடுப்பாங்க. இதுதான் நடக்க போகுது. இதெல்லாம் தொடராமல் இருக்கணும்னா இப்போ இந்த ராகுல் காந்தி எடுத்த இந்த தேர்தல் தில்லுமுள்ளு மக்கள் போராட்டமாக மாறணும்.
மோடியும் அமித்ஷாவையும் அத்தனை பேரையும் பதவி இழக்க செய்யணும், மறுதேர்தல் நடத்தணும். அதுதான் நாம் விரும்புகிறது. அது நடக்குமா? அது வந்து பொறுத்து இருந்தால் பார்க்கணும். மக்கள் எழுச்சி ஏற்பட்டால் எவ்வளோ பெரிய சர்வாதிகாரியும் தூக்கி சாப்பிட்றலாம். அதனால் வந்து பொறுத்திருந்து பார்ப்போம்.